உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடிகளை என்னுடைய மனமொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். பெரிய புராண கதை கேட்க என்று வந்திருக்கக்கூடிய என் அன்பு குழந்தைகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கடந்த மூன்று நான்கு முறையாக உங்களுக்கு பெரிய புராணம் கதையை தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்ற ஆசையிலே அது பிறந்த கதை விவரங்களை சொல்லிக் கொண்டு வருகிறேன். முதலாவதாக நான் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய அந்த திருத்தொண்டர் தொகை என்ற க பாடல் எப்படி பிறந்தது என்ற செய்தி பற்றி உங்களுக்கு சொன்னேன். அதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அதைத் தொடர்ந்து நம்பியாண்டார் நம்பி பாடிய திருத்தொண்டர் திருவந்தாதி கதை எப்படி பிறந்தது, அந்த நூல் எப்படி பிறந்தது என்பது பற்றியும் சொன்னேன். சென்ற முறை சேக்கிழார் சுவாமிகளுடைய பெரிய புராணம் பிறந்ததற்கான காரணம் என்ன? அனபாயச்சோழனுடைய முதல் மந்திரியாக இருந்த அவர் அந்த அனபாயச்சோழன் இன்ப நூல்களை படித்து வழிதவறிச் செல்கிறான் என்பதைக் கண்டு அவனை தடுப்பதற்காக நேரடியாக சென்று பேசுகிறார். அவருடைய வேண்டுகோளை ஏற்று சிவநூலை கற்பதற்கு அவன் தயாராகிறான். அப்படி சிவநூலை ப எதை எந்த சிவநூலை நான் படிக்க வேண்டும் என்று அவன் கேட்டதும் சேக்கிழார் அடியார் புராணங்களை படியுங்கள் என்று திருத்தொண்டர் தொகை பற்றியும் திருத்தொண்டர் திருவந்தாதி பற்றியும் எடுத்துச் சொல்கிறார். இந்த கதைகள் மேலோட்டமாக சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர விரிவாக சொல்லப்படவில்லை. இந்த அடியாருடைய கதைகளை நீங்கள் விரிவாக நூலாக்கி எனக்கு தர வேண்டும், அதை நான் படிப்பேன், நான் படித்தால் மக்களும் படிப்பார்கள் என்று அனபாயச்சோழன் கேட்டுக்கொள்கிறான். முதலிலே மறுத்தாலும் நம்முடைய சேக்கிழார் பெருமான், அருள்மொழித்தேவர் என்று சொல்லப்படுகிற நம்முடைய சேக்கிழார் பெருமான், நான் இந்த நூலை இயற்ற வேண்டுமானால் என் முதல் மந்திரி பதவியிலே இருந்து என்னை நீ விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். அதன்படி அனபாயச்சோழன் செய்ய சிதம்பரத்திலே போயிருந்து சிவனடியார் கதைகளை படிக்கிற அந்த ஆற்றலை எனக்கு தர வேண்டும் என்று சிவனை நினைந்து உள்ளுருகி தவம் செய்கிறார். அவருடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட சிவனார் உலகெலாம் என்று அடியெடுத்து கொடுக்க அதிலே இருந்து பெரிய புராண கதை தொடங்குகிறது என்பது வரையிலான கதையை நான் உங்களுக்கு கடைசியாக சொன்னதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்திருப்பீர்கள். பிள்ளைகளே, பெரிய புராணம் என்கின்ற இந்த புராணத்திற்கு நம்முடைய சைவ உலகம் கொடுத்த மதிப்பு என்பது பெரிய மதிப்பு. நம்முடைய சைவ சமயத்திலே புராண நூல்கள் பல இருக்கின்றன. விநாயகர் மேல் பாடப்பட்ட விநாயக புராணம், கந்தன் மேல் பாடப்பட்ட கந்த புராணம், நாரதர் மேல் பாடப்பட்ட நாரத புராணம், இப்படி புராணங்களுக்கு குறைவில்லை. சிவன் மேல் பாடப்பட்ட சிவபுராணம் என்று எல்லையற்ற புராணங்கள் நம்முடைய சமயத்திலே இருக்கின்றன. பதினெண் புராணங்களை முக்கியமாக அதிலே சொல்வார்கள். இதிலே என்னவென்றால், இந்த புராணங்களுக்கு பெயர் வைக்கிற பொழுது நம்முடைய பெரியவர்கள் ஒரு மரபை பேணி வந்தார்கள். அந்த மரபு என்ன என்றால், எந்த தெய்வத்தின் மேல் அந்த புராணம் பாடப்படுகிறதோ அந்த தெய்வத்தினுடைய பெயரோடு அதை அந்த நூலுக்கு பெயரிடுவது. விநாயகர் மேல் பாடப்பட்டால் விநாயக புராணம், கந்தன் மேல் பாடப்பட்டால் கந்த புராணம், சிவன் மேல் பாடப்பட்டால் சிவபுராணம், திருமால் மேல் பாடப்பட்டால் விஷ்ணு புராணம். இதுதான் நம்முடைய மரபாக இருந்து வந்திருக்கிறது. அந்த மரபின்படி சேக்கிழார் சுவாமிகள் பெரிய புராணத்தை உலகெல்லாம் என்று இறைவன் அடியெடுத்து கொடுக்க பாடி முடிக்கிறார். பாடி முடித்த பிறகு இப்பொழுது அந்த நூலுக்கு பெயர் வைக்க வேண்டும். என்ன பெயர் வைப்பது என்று சிந்தித்த சேக்கிழார் மரபை மீறக்கூடாது என்பதற்காக அந்த நூலுக்கு திருத்தொண்டர் புராணம் என்று பெயர் வைக்கிறார். திருத்தொண்டர் புராணம் என்பாம் என்று அதற்கு பெயர் தான் வைத்த பெயரை சேக்கிழாரே பதிவு செய்கிறார். இப்பொழுது பெயர் வைத்தாகி விட்டது. ஆனால் அவர்களுக்கு பின்னாலே வந்த சைவ உலகத்தவர்கள் பார்க்கிறார்கள், இந்த பெயர் பொருத்தமாக இல்லை. ஏன் பொருத்தமாக இல்லை? அடியார்கள் என்பவர்கள் நம்முடைய சைவ சமயத்தை பொறுத்தளவிலே அடியார்கள் என்பவர்கள் ஆண்டவனுக்கும் மேம்பட்டு போற்றப்பட்டவர்கள். ஆகவே ஆண்டவனுடைய புராணங்களுக்கு வைக்கிற பெயருக்கு பெயரை வைக்கிற பொழுது அவனுடைய பெயர்களோடு ஆண்டவனுடைய பெயர்களோடு அந்த பெயரை வைப்பது பொருத்தம். ஆனால் அடியாருக்கு அப்படி வைக்கக்கூடாது. அடியாருடைய முக்கியத்துவத்தை நம் சைவ உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம் சைவ பெரியார்கள் சான்றோர்கள் என்ன செய்தார்கள் என்றால், சேக்கிழார் சுவாமி வைத்த திருத்தொண்டர் தொகை என்கின்ற திருத்தொண்டர் புராணம் என்கின்ற அந்த பெயரை நீக்கிவிட்டு அவர்கள் அந்த நூலுக்கு பெரிய புராணம் என்று பெயர் வைக்கிறார்கள். பிள்ளைகளே, நீங்களே நினைத்து பாருங்கள். நம்மை பொறுத்தளவிலே இந்த உலகத்திலே எல்லாவற்றிலும் பெரியவராக இருக்கிறவன் இறைவன்தான். அந்த இறைவனுடைய புராணங்களுக்கு வைக்காத ஒரு பெயரை அடியார்களுடைய புராணத்துக்கு வைக்கிறார்கள். திருத்தொண்டர் புராணம் என்று அந்த புராண பெயர் இருக்கத்தக்கதாக அதை நீக்கிவிட்டு பெரிய புராணம் என்று சொன்னார்கள் என்றால் இந்த புராணத்தினுடைய பெருமையை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். புராணம் பாடி முடித்த பிறகு யானையிலே அந்த ஏடுகளை வைத்து சேக்கிழாரையும் ஏற்றி அனபாய சோழன் மதிப்பளித்தான் என்று நம்முடைய வரலாறு சொல்கிறது. இனி பெரிய புராணத்துக்குள்ளே நாங்கள் நுழையப் போகிறோம்.
நம்முடைய இலக்கியங்களிலே ஒரு மரபு இருக்கிறது. ஒரு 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 இடத்தை ஒரு விஷயத்தை பாடுவதானால் அந்த விஷயம் எந்த நாட்டிலே பிறந்தது, எந்த ஊரிலே பிறந்தது என்பதையெல்லாம் சொல்லி அந்த நாட்டினுடைய சிறப்பு, அந்த ஊரினுடைய சிறப்பு எல்லாவற்றையும் சொல்லித்தான் கதைக்குள்ளே நுழைவார்கள். அந்த அடிப்படையிலே சேக்கிழார் சுவாமிகள் சோழ நாட்டினுடைய சிறப்பை வெகு அழகாக பாடி முடித்துவிட்டு அதற்கு பிறகு திருவாரூர் என்கின்ற ஊரை பற்றி பாடத் தொடங்குகிறார். இதிலே சேக்கிழார் ஒரு புதுமை செய்கிறார். திருவாரூரை பாடுகிற பொழுது அந்த திருவாரூர் சிறப்பை சொல்கிற பொழுது அந்த சிறப்பை அந்த அந்த சிறப்பு அந்த ஊருக்கு என்ன சிறப்பு என்றால் முக்கியமாக சொல்கிறார், இந்த ஊரை மனுநீதி கண்ட சோழன் என்கின்ற அரசன் ஆண்டு வந்தான் என்று கதையை தொடங்குகிறார். பிள்ளைகளே, ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனுநீதி கண்ட சோழன் கதை என்பது சுந்தரர் பாடிய திருத்தொண்டர் தொகையிலோ அல்லது நம்பியாண்டார் நம்பி பாடிய திருத்தொண்டர் திருவந்தாதியிலோ இல்லை. சேக்கிழார் தான் அந்த கதையை எடுத்துக்கொண்டு பாடத் தொடங்குகிறார். ஒரு ஊர் சிறப்புக்காக ஒரு அரசனுடைய கதையை பாடினார் என்று வைத்துக் கொள்வோமானால், அப்படி அவர் நினைத்து பாடவில்லை, ஒரு காரணத்தோடு தான் அதை பாட வேண்டி இருக்கிறார் பாடியிருக்கிறார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. அந்த கதையைத்தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். மிக சுவாரஸ்யமான ஒரு கதை. பெரிய புராணத்தினுடைய வாயிலிலேயே இந்த கதையை சேக்கிழார் வைக்கிறார். ஏன் வைக்கிறார் என்றால், நீதிக்காக தன்னுடைய பிள்ளையையும் இழக்க தயாராக இருந்த அரசனுடைய கதைதான் மனுநீதி கண்ட சோழன் கதை. அந்த சோழன் இந்த திருவாரூரை தலைநகராக கொண்டு சோழ நகரத்தை ஆண்டு வந்தான் என்பதுதான் என்பதை சொல்வதற்காகத்தான் அந்த கதையை சொல்லத் தொடங்குகிறார். மிக விரிவாக சொல்லுகிறார். பெரிய புராணத்திலே வருகிற அடியார்கள் சில பேருடைய கதையை ஓரிரு பாடல்களிலே முடித்து கொண்ட சேக்கிழார் அடியார் வரிசையிலே இல்லாத ஒருவனுடைய கதையை நீளமாக பாடுகிறார். அதற்கு காரணம் வேறொன்றும் இல்லை, ஒரு செய்தியை நமக்கு எல்லாம் சொல்ல சொல்ல நினைக்கிறார் சேக்கிழார். குழந்தைகளே, அதை நீங்கள் நன்றாக மனதிலே பதித்துக் கொள்ளுங்கள். அந்த கதையிலே என்ன சொல்லப்பட்டதென்றால், தர்மத்திற்காக ஒரு அரசன் தன்னை தன் குழந்தையை கூட இழக்க தயாரானான். இதுதான் கதை. இந்த அடிப்படையிலே பார்க்கிற பொழுது அவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், அறத்தின்படி வாழாதவன் ஆண்டவனை அடைய முடியாது. இதுதான் சேக்கிழார் சொல்ல வந்த விஷயம். பெரிய புராணத்திலே அடியார்கள் எல்லாம் ஆண்டவனை அடைந்தார்கள் என்று சொன்னால், அந்த நூலினுடைய முகப்பிலே மனுநீதி கண்ட சோழனுடைய கதையை வைத்ததன் மூலம் தர்மம்தான் கடவுளை அடைவதற்கான முதல் பாதை என்று நமக்கெல்லாம் சொல்ல வந்திருக்கிறார். ஆகவே பிள்ளைகளே, நீங்கள் இதை நன்றாக நினைத்து கொள்ளுங்கள். தர்மத்தோடு நாம் வாழ்வதுதான் கடவுளை நோக்கி பயணிப்பதற்கான முதல் படி.
ஆகவே நாங்கள் எல்லோரும் தர்மத்தோடு நீதியோடு தர்மத்தை மதித்து நீதியை மதித்து நடந்தால் கடவுளுடைய அருள் பெறலாம் என்ற செய்தி சேக்கிழாரால் நமக்கு சொல்லப்பட்டது என்கின்ற உண்மையை தெரிந்து கொண்டுதான் நூலுக்குள்ளே நாங்கள் நுழையப் போகிறோம். இனி அந்த மனுநீதி கண்ட சோழனுடைய கதை என்ன? மனுநீதி கண்ட மனுநீ மனு என்கின்ற ஒரு அரசன் நீதியை முதன் முதலில் செய்தான் என்று நம்முடைய சமய நூல்கள் சொல்லுகின்றன. அந்த மனுதான் இந்த மனுநீதி கண்ட சோழன் என்று சில பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இல்லை. மனுவினால் இயற்றப்பட்ட நீதியை கடைசி வரையும் கடைபிடித்த சோழன், அதனால் தான் இவனுக்கு மனுநீதி கண்ட சோழன் என்று பெயர் வந்தது என்று சேக்கிழார் பதிவு செய்கிறார். அவன் மிக சிவபக்தி உள்ளவன். வீதிவிடங்க பெருமான் என்கின்ற சிவபெருமானை தினந்தோறும் சென்று பூசிக்கிறவன், அவரை தொழுகிறவன். அவனுக்கு எந்த குறையும் இல்லை. நாட்டு மக்கள் அவனை நேசித்தார்கள், அவனும் நாட்டு மக்களை நேசித்தான். ஆனால் அடிமனதிலே ஒரே ஒரு குறை மட்டும் அவனுக்கு இருந்து கொண்டிருந்தது. அந்த குறை என்னவென்றால் அவனுக்கு குழந்தைகள் இல்லை. தனக்கு பிறகு இந்த நாட்டை காப்பதற்கு குழந்தைகள் இல்லாமல் போனார்களே என்று நினைத்து அவன் கவலைப்பட்டான், வருந்தினான். சிவபெருமானிடம் சென்று முறையிட்டான், வீதிவிடங்க பெருமானிடம் சென்று முறையிட்டான். அவனுடைய முறைப்பாட்டை சிவபெருமான் ஏற்றுக்கொள்ள அந்த மன்நீதி கண்ட சோழனுடைய மனைவி கற்பம் தரித்தாள். ஒரு குறித்த நன்னாளிலே அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறான். அழகான குழந்தை. அந்த குழந்தையை பார்த்தாலே தெய்வ குழந்தையாக தோன்றுகிறது. அந்த குழந்தையை கையில் எடுத்த அரசன் அந்த குழந்தைக்கு வீதி விடங்கன் என்று தான் வழிபடுகிற சிவபெருமானுடைய பெயரையே வைத்தான். இப்போதெல்லாம் நாங்கள் பெயரிடுகிற பொழுது இறைவனுடைய பெயர்களை வைப்பதை குறைத்து கொண்டு வந்து விட்டோம். பிள்ளைகளே, நீங்கள் மனதிலே பதித்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு இறைநாமத்தோடு நாம் இருந்தால் நம்முடைய பெயரை அழைக்கிற பொழுது தாய் தந்தையர்கள் அந்த இறைநாமம் வீட்டிலே எப்பொழுதும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கும் என்ற உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது வீதி விடங்கன் என்று பெயர் வைக்கிறார்கள். அவன் நாளொரு வண்ணமும் பொழுதொரு வண்ணமுமா நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வருகிறான். இளம் பருவம் எய்துகிறான். ஒரு அரசருக்குரிய குதிரையேற்றம், யானை ஏற்றம் முதலிய பயிற்சிகளை எல்லாம் பருகிறான். வில்வித்தை, வாழ்வித்தை முதலிய அனைத்தும் பெற்று விடுகிறான். அவனும் தந்தையைப் போலவே இந்த சிவ வழிபாட்டிலே ரொம்ப ஈடுபாடு உள்ளவனாக இருக்கிறான். வீதிவிடங்க பெருமானை தினமும் சென்று வழிபடுகிறதை அவன் ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறான். ஒரு நாள் இந்த மன்நீதி கண்ட சோழனுடைய வாழ்க்கையிலே ஒரு ஒரு சோதனை தொடங்க வேண்டிய காலம் வருகிறது. ஒரு நாள் காலை பொழுதிலே எழுந்து தன் காலை கடன்களை எல்லாம் செய்து முடித்த பிறகு இந்த இந்த வீதிவிடங்கன் இறைவனை வழிபட வேண்டும், கோயிலுக்கு போக வேண்டும் என்பதற்காக தேரிலே ஏறுகிறான். பெரிய தேர், மணிகள் நிறைய கட்டிய தேர் என்கிறார் சேக்கிழார். நான் பாடல்களை சொல்லி உங்களை கஷ்டப்படுத்தவில்லை. மணிகள் நிறைய கட்டப்பட்டிருக்கிறது, பெரிய தேர். அந்த தேரிலே ஏறி அவன் பொதுமக்கள் போகிற வீதியிலே போகவில்லையாம். அரசர்க்கென்று பாதை அமைத்திருந்தார்கள் அந்த காலத்திலே. ஏனென்றால் பொதுமக்களுடைய பயணங்களை அரசர்களுடைய பயணங்கள் தடை செய்யக்கூடாது என்று அந்த காலத்து மன்னர்கள் நினைத்திருந்தார்கள். ஆகவே அரசர்கள் போகிற தேர் அந்த வீதியிலே தன்னுடைய தேரில் ஏறி போகத் தலைப்படுகிறான். அரசன் போகிறான் என்ற உடனே மற்றைய பல இளவரசர்கள் எல்லாம் அவனை வந்து சூழ்ந்து கொண்டார்கள். நாங்களும் கோயிலுக்கு வருகிறோம் என்று சூழ்ந்து கொண்டார்கள். அதை சுற்றி படை வீரர்கள் அரசனுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக படை வீரர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். பிறகு மக்கள் சூழ்ந்து கொண்டார்கள். இப்படி அடுக்கடுக்காக மக்கள் கூடி வரத்தக்கதாக தேரிலே ஏறி இவன் புறப்படுகிறான். பெரிய மணி பூட்டிய தேர். தேர் ஓட ஓட மணிகள் அசைகின்றன. அதனுடைய ஓசை வெகு தூரத்திற்கு கேட்கிறது. இப்பொழுது அந்த தேரிலே ஏறி இவன் போய்கொண்டிருக்கிறான். அப்படி போய்கொண்டிருக்கிற பொழுது இறைவன் இந்த அரசனை சோதிக்க நினைத்து சோதிக்க நினைத்த உடனே ஒரு காரியம் நடக்கிறது. தூரத்திலே ஒரு பசு, பசுவினுடைய மடியிலே ஒரு பசுக்கன்று பால் குடிக்கிறது. இது தர்மந்தான் பசுவாக வந்தது என்று சிலர் சொல்வார்கள். அப்போ தர்ம பசு என்ன செய்கிறது? தன் கன்றுக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கிறது. பால் வயிறு முட்ட பால் குடித்த பிறகு, அந்த காலத்திலே பசுக்களை வளர்க்கிறவர்கள் கன்றுக்காக பாலை நிறைய விட்டு விட்டுத்தான் மிச்ச பாலை தங்களுக்காக கறப்பார்கள். அப்படி விட்டு த அந்த வளர்த்தவன் விட்ட பாலை எல்லாம் வயிறு நிறைய குடித்த பிறகு இந்த ப பசுக்கன்று விளையாட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வரும். கன்றுகளை பார்த்தால் ச உணவு என்ற பிறகு அது துள்ளி விளையாடும். அப்படி துள்ளி விளையாடியபடி இந்த கன்று ஓடி வந்தது. விதியை பாருங்கள். அரசன் இத்தனை பேர் சூழ வந்து கொண்டிருக்கிறான். அரசுலாம் தெருவில் வருகிறான். அந்த தெருவுக்குள்ளே இந்த கன்று குட்டி வந்தது. வந்த கன்று என்ன செய்கிறது? இந்த இந்த இளவரசனுடைய விதி விதியினாலோ என்னவோ ஒருவருடைய கால்களிலும் அகப்படாமல் எல்லாரையும் தாண்டி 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 படை வீரரை தாண்டி இளவரசர்களை தாண்டி இந்த தேர் வந்து கொண்டிருக்கிற அந்த வீதிக்குள்ளே ஓடி வந்தது. தேர் வேகமாக வந்து கொண்டிருந்த தேரினுடைய அந்த சில்லுக்குள்ளே போய் தானாக அகப்பட்டு இறந்து போனது. இதை பார்க்கிறான் இளவரசன் மீதிவிடங்கன். கன்றுக்குட்டி ஒன்று ஓடி வந்து தன் தேரினுடைய சில்லுக்குள்ளே விழுந்து இறந்து போய்விட்டது. இதை பார்த்த உடனே துடித்து கொண்டு தேரை நிறுத்திவிட்டு பாய்ந்து இறங்குகிறான்.
எங்காவது இந்த கன்றினுடைய கன்றுக்குட்டியினுடைய உயிர் கொஞ்சமாவது தங்கி இருக்கிறதா என்று தட்டி பார்க்கிறான், நீரில் தெளித்து பார்க்கிறான். அது ஒன்றும் பிரயோசனம் இல்லை, அதனுடைய உயிர் பிரிந்து விட்டது. கதறி அழுகிறான் இந்த இளவரசன். ஐயோ, என்னுடைய தேரிலே விழுந்து இந்த கன்று இறந்து விட்டதே, ஒரு உயிருக்கும் தீங்கு வரக்கூடாது என்றல்லவா என்னுடைய தந்தை இந்த நாட்டை ஆண்டு வருகிறார். அவருக்கு பிள்ளையாக பிறந்து ஒரு பசுக்கன்றை கொன்று நான் பாவியாகிவிட்டேனே, என் தந்தையினுடைய தர்மத்துக்கு தீங்கு செய்து விட்டேனே, நான் என் தந்தைக்கு பிள்ளையாக பிறந்து என்ன பயன் என்று கதறி அழுகிறான். பிள்ளைகளே, நினைத்து பாருங்கள், இந்த பிள்ளை அரச பிள்ளை, ஒரு கன்றுதானே என்று தாண்டி போக முடியவில்லை. எந்த ஒரு சிறு உயிருக்கும் நம்மால் தீங்கு வந்து விடக்கூடாது என்ற செய்தியை சேக்கிழார் இந்த இடத்திலே சொல்லுகிறார். பிள்ளைகளை, இதை நீங்கள் மனதிலே பதித்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு உயிரையும் நாம் வீணாக வருத்தி விடக்கூடாது, நம்மால் எந்த ஒரு உயிரும் வருந்தக்கூடாது என்ற செய்தியை சொல்வதற்காகத்தான் இந்த இடத்தை அழுத்திச் சொல்கிறார் சேக்கிழார். இந்த பிள்ளை கதறி அழுவதை கண்டதும் அந்த அரசனோடு இள இளவரசனோடு வந்த மந்திரிமார்கள் வந்தார்கள். அரசனை தேற்றினார்கள், இளவரசனை தேற்றினார்கள். வீதி விடங்கா, கவலைப்படாதே, இது நீ வேண்டுமென்று நினைத்து செய்யவில்லை. இந்த கன்று ஓடி வந்து உன் உன்னுடைய தேர்ச்சிலே தானாகத்தான் அகப்பட்டது. ஆகவே இது உன்னுடைய பிழை இல்லை. அப்படி பிழையாக இருந்தால் கூட பிராயச்சித்தங்களை நம் பெரியவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஒரு பசு பசுவை கொன்றால், பசுக்கன்றை கொன்றால் ஒரு பசு தொழுவத்திலே குறிப்பிட்ட காலம் தங்கியிருந்து பசுவுக்கு சேவை செய்தன் மூ சேவை செய்வதன் மூலம் அதனுடைய பிராயச்சித்தத்தை தேடிக்கொள்ளலாம் என்று சொல்லி இருக்கிறார்கள். நீ கூட அப்படி செய்யலாம் என்று சொல்லி அவனை ஆறுதல் படுத்தி தேரையிலே ஏற்றி அழைத்து கொண்டு போய்விட்டார்கள். பசுக்கன்று இறந்து விட்டது. தன் கன்றை தேடுகிறது பசு. இந்த உலகத்திலே மனிதருக்கு அடுத்தபடியாக பசுதான் இந்த உலக பாசத்தை பொழிவதிலே, தன் கன்றுகளிலே பாசத்தை பொழிவதிலே பசுவுக்கு நிகரான ஒரு ஜீவன் இந்த உலகத்திலே இல்லை. தன் மடியிலே சற்று நேரத்துக்கு முன்பாக பால் குடித்த கன்று ஓடியதை கண்ட பசு தேடி வருகிறது. அதனுடைய உள்ளுணர்வு சொல்லி இருக்கும் போல் இருக்கிறது, கன்றுக்கு ஏதோ ஆபத்து என்று. தேடி தேடி வந்து பார்த்தால் இந்த அரசன் போன தெருவிலே கன்று இறந்து கிடக்கிறது. இதை பார்த்த உடனே அந்த கண்ணு தாய்ப்பசு கதறுகிறது. மிக சத்தமிட்டு கதறியது. மூக்கினாலே முகர்ந்து முகர்ந்து பார்த்தது. அதை அந்த கன்றுக்கு உயிர் வந்து விடாதா என்று அதை மூக்கினாலே தள்ளி தள்ளி பார்த்தது. ஒன்றும் பிரயோசனமில்லை. அதனுடைய உயிர் பிரிந்து விட்டதை தெரிந்தவுடனே இந்த கன்றுக்கு பெரும் கவலை வந்து விட்டது. நேராக அரசனுடைய அரண்மனை நோக்கி, அந்த பசுவுக்கு பெரும் கவலை வந்து விட்டது. நேராக அது அரசனுடைய அரண்மனை நோக்கி ஓடியது. இந்த மனுநீதி கண்ட சோழன் நீதியை பேணுவதிலே எவ்வளவு கவனமாக இருந்தான் என்பதற்கு ஒரு சான்று சொல்லுகிறேன். அவனுடைய அரண்மனை வாசலிலே எப்பொழுதும் ஒரு மணி கட்ட கட்டி வைத்திருப்பானாம். யாராவது நாட்டு மக்களுக்கு ஏதாவது துன்பம் நேர்ந்தால் உடனடியாக வந்து அந்த மணியை அடிக்க வேண்டியதுதான். அவருக்கு மனு கொடுக்கிறோம், இவருக்கு மனு கொடுக்கிறோம் என்ற பேச்செல்லாம் இல்லை. அந்த மணிச்சத்தம் கேட்டவுடனே அரசனே நேராக வந்து, தானே நேராக வந்து அந்த மக்களுடைய குறையை நீக்க வேண்டும் என்பதற்காக அந்த மணியை அரண்மனை வாசலிலே அவன் கட்டி வைத்திருந்தான். ஆனால் அந்த மணி கட்டிய நாள் தொடக்கம் யாரும் அந்த மணியை அடித்ததில்லையாம். அவ்வளவு நீதியாக ஆண்டவன் அவன். அந்த மணி கட்டப்பட்டிருக்கிற இடத்துக்கு இந்த பசு ஓடி வந்தது. ஓடி வந்த பசு அந்த மணியினுடைய கயிற்றை த மணியை அந்த மணியை பிடித்து தன் கொம்பினாலே அசைத்து அசைத்து அடிக்கத் தொடங்கியது. அந்த சத்தம் கேட்ட உடனே, ஐயோ எனக்கு என்னுடைய வாழ்க்கைக்கு இறுதி வந்ததே என்று நினைத்து கதறியபடி துடித்து எழுந்தான் இந்த அரசன் மனுநீதி கண்ட சோழன். என் நாட்டிலே ஏதோ நீதி பிழை நடந்தபடியால் தானே யாரோ மணியை அடிக்கிறார்கள், யாருக்கு பிழை நடந்து விட்டது என்று கவலைப்பட்டவன் ஓடி வருகிறான் வாசலுக்கு. அப்படி வாசலுக்கு ஓடி வந்தால் அவனை பின்தொடர்ந்து மந்திரிமார்கள் வருகிறார்கள், மற்றைய பிற எல்லாரும் வருகிறார்கள். வந்து பார்த்தால் ஒரு பசு தன் கொம்பினாலே அந்த மணியை அடித்து கொண்டிருக்கிற காட்சியை அவன் கண்டான். துடித்து போனான். என்ன நடந்தது இந்த பசுவுக்கு, ஏன் இது மணியை அடிக்க வேண்டும் என்று தன் மந்திரிமார்களை அவன் பார்த்தான். இந்த பசு வந்து தன் கொம்பினாலே இந்த மணியை அடிக்கிறதே, இதற்கு என்ன நடந்தது, ஏன் இப்படி மணியை அடிக்கிறது? மந்திரிவர்கள் என்பவர்கள் மந்திரிமார்கள் வரும்பொருள் உரைக்க வேண்டியவர்கள், இந்த பசுவுக்கு என்ன நடந்தது என்று சொல்லுங்கள் என்று அவர்களை பார்த்தான். அந்த முதல் மந்திரி, அவர்களுக்குள்ளே இருந்த உயர்ந்த பக்திமானான அந்த முதல் மந்திரி மற்ற மந்திரிமாரை விலக்கி கொண்டு முன்னே வந்தார். முன்னே வந்து மன்னனுக்கு நடந்த செய்தியை சொல்லத் தொடங்கினார். பிள்ளைகளே, ஒரே அடியாக கதை கேட்டால் உங்களுக்கு களைப்பு வந்துவிடும் என்றபடியால் இந்த இடத்திலே கதையை நிறுத்துகிறேன். பசுக்கன்று இறந்து விட்டது. பசு பசு வந்து மனுநீதி கண்ட சோழனுடைய வாயிலிலே கட்டப்பட்டிருந்த மணியை கொம்பினாலே அசைக்கிறது. அந்த ஓசை கேட்டு ஓடி வருகிறான் சோழன். வந்தவன் பசு கண் மணியை அடிப்பதை கண்டதும் என்ன நடந்தது, ஏன் மணி அடிக்கிறது என்பதை தெரிவ தெரிந்து கொள்வதற்காக மந்திரிமார்களை பார்த்து, ஏன் இந்த பசு கண்ணீர் வடித்தபடி இந்த மணியை அடிக்கிறது, என்ன நடந்தது என்று கேட்கிறான். மந்திரிமார்கள் பதில் சொல்லத் தொடங்குகிறார்கள் என்ற இடத்திலே இந்த கதையை நிறுத்துகிறேன். அடுத்த பகுதியிலே மிகுதி கதையை நான் சொல்வேன். எல்லோரும் இந்த பெரிய புராண கதையை அக்கறையோடு கேளுங்கள். இந்த பெரிய புராண பாத்திரங்களை எல்லாம் பெயர்களை எல்லாம் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். நான் இடையிடையே சொல்லுகிற நீதிகளை நினைத்து பாருங்கள். அப்படி நினைத்து வாழ்ந்தால் நிச்சயமாக பிள்ளைகளே உங்கள் வாழ்வு நிம்மதியான சந்தோஷமான வாழ்வாக அமையும். உங்கள் சந்ததி, உங்கள் பெற்றோர்கள் வாழ்ந்து வந்த அந்த சந்ததி உயர்ந்து பெருகும் என்பதை மட்டும் சொல்லி இன்றைக்கு இந்த அளவிலே கதையை நிறுத்துகிறேன். மிகுதி கதையை அடுத்த முறை சொல்வேன். வணக்கம்.